கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் ரெட்சாரின் சார்பாக என்னுடைய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டம், இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக நடைபெறுகிறது என்றால், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான நீண்டகால கோரிக்கையான பஞ்சமி நிலங்களை மீட்டெடுத்து இந்த அரசாங்கம் இந்த மக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை, நீண்டகால கோரிக்கை என்று இந்த துண்டறிக்கையிலே அச்சடிக்கப்பட்டிருக்கிறது. ரெட்சாருடைய கோரிக்கை அல்ல இது. இந்த நாட்டை ஆண்ட வெள்ளைக்காரர்களுடைய கருணையால் வெள்ளைக்கார துறைமார்கள் இந்த மக்களை பற்றிய ஒரு புரிதலிலிருந்து இந்த சமூகத்தில் பல வஞ்சிக்கப்பட்ட மக்களாக இந்த மக்கள் இருக்கிறார்கள். பல ஆயிரம் கோடிக்கணக்கான நிலங்களை இங்க உள்ள பெரிய பெரிய சாதிக்காரர்கள் வைத்துக் கொள்கிறார்கள். பெரிய பெரிய கோயில்களுக்கு, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு, காமாட்சி அம்மன் கோயிலுக்கு, சிதம்பரம் கோயிலுக்கு என்று 5000 ஏக்கர் என்றும் 10,000 ஏக்கர் என்றும் லட்சக்கணக்கான ஏக்கர்களை சாமியின் பெயரால் இந்த பெரிய சாதிக்காரர்கள் பிடித்து வைத்துக் கொண்டு அந்த கோயில் நிலங்களை குத்தகை எடுத்துக்கொண்டு அவர்கள் சுகபோகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய பெரிய பண்ணை முதலாளிகளுக்கு தஞ்சாவூர் போன்ற பகுதிகளில் வாண்டையார், மூப்பனார் போன்ற உயர் சாதிக்காரன் எல்லாம் ஆயிரக்கணக்கான ஏக்கர்களை வைத்துக் கொண்டு சுகபோகமாக சாரட்டு வண்டியிலும் குதிரை வண்டியிலும் போய் கொண்டிருக்கிறான். இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் ஏழைகளாக, கூலிகளாக, வெறும் வஞ்சிக்கப்பட்ட மக்களாக, வெறும் கூழும் கஞ்சியும் குடித்துக் கொண்டு வயக்காட்டில் இருக்கக்கூடிய நண்டும் நத்தையும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று வெள்ளைக்காரன் இந்த மக்களை பார்த்து இரக்க குணத்தோடு அன்றைய மதிப்பில் தமிழ்நாட்டில் மட்டும் 12 லட்சம் ஏக்கரை இந்த நாட்டை விட்டு நான் வெளியேறுகிறேன். ஆனால் இந்த சமூகத்தில் இங்கே உள்ள ஆதிக்க சாதிக்காரர்கள், பார்ப்பனர்கள், கவுண்டர்கள், தேவர்மார்கள் என்று, பிள்ளைமார்கள் என்றும், முதலியார் என்றும் எத்தனையோ பெரிய பெரிய சாதிக்காரனுக்கெல்லாம் பல ஆயிரம் ஏக்கர் நிலம் சொந்தமாக இருக்கிறது. இங்க உள்ள பள்ளர்களுக்கும் பறையர்களுக்கும் எந்த நிலமும் மற்றவர்களாக இருக்கிறார்கள் என்று வெள்ளைக்காரன் கருணை உள்ளத்தோடு தமிழ்நாட்டில் மட்டும் 12 லட்சம் ஏக்கரை இந்த மக்களுக்கு எழுதி கொடுத்துட்டு போனான். அவன் இந்த மக்களுக்கு மட்டுமல்ல, இதற்கு முன்னால் இருந்த பெரிய பெரிய சாதிக்காரனும் வெள்ளைக்காரனிடம் கூலி வாங்கி அடிமையாக இருந்து கொண்டு அவனுக்கு சேவகம் செய்து கொண்டு யாசகம் செய்து கொண்டுதான் அந்த நிலங்களை அவன் பெற்றான். அப்படி பெற்ற நிலங்களை வைத்துக் கொண்டு அவர்களெல்லாம் சுகபோகமாக வாழ்கிற போது இந்த மக்கள் வஞ்சிக்கப்பட்ட மக்களாக இருக்கிறார்கள் என்று வெள்ளைக்காரன் இரக்க குணத்தோடு அன்றைக்கு சென்னை மாவட்டத்தினுடைய ஆட்சியாளராக இருந்த ஜேம்ஸ் என்ற ஒரு வெள்ளைக்காரை துறை அவனுக்கு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளர், பறையர் அனைத்து தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களும் அவர்களை ஒவ்வொரு ஆண்டும் நினைவு கூர்ந்து நாம் வணங்க வேண்டும். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய காந்தியை வணங்குவதை விட இந்த நாட்டில் தேச தலைவர்கள் என்று யாரெல்லாம் சொல்கிறார்களோ அவர்களெல்லாம் நம்மளுக்கு தலைவர்கள் அல்ல.
இந்த நாட்டை ஆண்ட வெள்ளைக்காரன் மட்டும்தான் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தலைவராக இருந்தவன், அவர்களுடைய நம்பிக்கைக்காக அவர்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியவன். இவர்களெல்லாம் இந்த தெருவில் நம்மளை விடாமல் இருந்த போது வெள்ளைக்காரன் தன்னுடைய வீட்டுக்குள் தாழ்த்தப்பட்ட மக்களை உள்ளே அனுமதித்தான், தனக்கு சமமாக நடத்தினான். ஆனா இங்க உள்ள சாதிக்காரன் இந்த மக்களை எப்படி நடத்தி கொண்டிருக்கிறான் இன்றைக்கு வரைக்கும் ஒவ்வொரு சாதிக்காரனும் அப்படிதான் நடத்திருக்கிறான். எனவே இந்த 12 லட்சம் ஏக்கர் அன்றைக்கு செங்கல்பட்டு சென்னை மாவட்டத்தினுடைய ஆட்சியாளராக இருந்த ஜேம்ஸ் அவர்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இங்க உள்ள நல்ல மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், 12 லட்சம் ஏக்கர் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அன்னைக்கு. அப்ப இன்னைக்கு ஒவ்வொரு பள்ளனுக்கும் பறையனுக்கும் இன்றைக்கு நாம் ஒவ்வொருவருக்கும் 10 ஏக்கர் 20 ஏக்கர் 30 ஏக்கர் என்று சொந்தக்காரனாக இருக்க வேண்டிய நாம் இன்றைக்கு என்னவா இருக்கிறோம் என்றால் பஞ்சைகளாக, பராரிகளாக, ஏதுமற்றவர்களாக ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியாளர் முன்னாலும் வட்டாட்சியாளர் முன்னாலும் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம், எனக்கு நீ வீடு கொடு, நிலம் கொடு என்று. நம்மளுடைய சொத்தை இந்த அரசாங்கம் பிடுங்கி வைத்திருக்கிறது. வெள்ளைக்காரன் நமக்கு கொடுத்த சொத்தை பிடுங்கி வைத்திருக்கிறது. அந்த சொத்து இந்த அரசாங்கத்திட்ட மட்டுமல்ல, ஒவ்வொரு உயர் சாதிக்காரனிடமும் இருக்கிறது. எனவே இந்த அரசாங்கம் நம்ம இந்த திமுக அரசு என்று சொல்லக்கூடிய இந்த திமுக அரசு இந்த 12 லட்சம் ஏக்கர்களையும் பிடுங்கி எந்தெந்த சாதிக்காரர்கள் எல்லாம் வைத்திருக்கிறானோ அவனிடமிருந்து பிடுங்கி இந்த மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இந்த நாட்டில் உள்ள எல்லா தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் 10 ஏக்கர் வழங்க வேண்டும் என்றுதான் இந்த பஞ்சாயத்தோட கோரிக்கை. அது மட்டுமல்ல, இது நான் முதல்ல சொன்ன மாதிரி கோயில்களுக்கு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு 5 ஏக்கர்ல 5 லட்சம் ஏக்கர் இருக்கு, சிதம்பரம் கோயிலுக்கு பல ஆயிரம் ஏக்கர் இருக்கு, மூப்பனாருக்கு பல ஆயிரம் ஏக்கர் இருக்கு, வாண்டையாருக்கு பல ஆயிரம் ஏக்கர் இருக்கு, ஜெயலலிதாக்கு பல ஆயிரம் ஏக்கர் இருக்கு, கருணாநிதி குடும்பத்துக்கு பல ஆயிரம் ஏக்கர் இருக்கு. இன்னைக்கு இந்த பஞ்சமலம் சொல்லக்கூடிய 12 லட்சம் ஏக்கர்ல ஜெயலலிதா கட்டிய சிறுவாதூர் பங்களா அது தாழ்த்தப்பட்ட மக்களுடைய இடம். அது மட்டுமல்ல, கருணாநிதி கட்டியிருக்கிறாரே கட்சி அலுவலகம் அண்ணா அறிவாலயம், அது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான பஞ்சம நிலம். இப்படி எல்லா நிலங்களையும் அவர்கள் நம்மளுடைய நிலங்களை பிடுங்கி வைத்திருக்கிறார்கள். இதற்கு எதிராக நாம் இந்த அரசாங்கத்திடம் கோரிக்கை வைத்தால் மட்டும் நடக்காது. நாம் இது போன்ற பெரியாளத்தில் எத்தனை மக்கள் இன்னைக்கு வந்திருக்கீங்க, இன்னும் ஆயிரம் ஆயிரம் மக்கள் நாம் சேர்ந்து இந்த நிலங்களை பிடுங்குவோம். இன்றைக்கு இந்த வீதியில பல பஞ்ச நிலங்கள் இருக்கும். இதே இந்த பஸ் ஸ்டாண்ட்ல பல பல இடங்களை நம்மளுக்கு தெரியாம பிடுங்கி வச்சிருக்கான். ஆனா வெள்ளைக்காரன் எவ்வளவு நல்லவன் சொன்னா, இந்த நாட்டுல உள்ள காந்தியை விட, இந்த நாட்டுல பிறந்த பெரிய பெரிய யோகியன்னு சொல்லக்கூடிய தலைவர்களை விட வெள்ளைக்காரர்கள் எவ்வளவு நல்லவர்கள் என்றால், இந்த 12 லட்சம் ஏக்கரையும் இந்த மக்களுக்கு இந்த நாட்டில் உள்ள எந்த தலைவனும் எந்த சாதிக்காரனும் கொடுக்க மாட்டான். எனவே இவனுக்கு இந்த நிலத்தை நாம் சொந்தமாக்க வேண்டும் என்று எல்லா மக்களுக்கும் இந்த பஞ்ச நிலத்தை எப்படி பட்டா போட்டு கொடுத்திருக்கானா, இவர்களுடைய வறுமையை பயன்படுத்தி, இவர்களுடைய அறியாமையை பயன்படுத்தி எல்லா உயர் சாதிக்காரனும் இந்த மக்களை ஏமாற்றி அந்த நிலங்களை புடுங்கிக் கொள்வான், புடுங்கி ஏமாற்றி விடுவான் என்று தெரிந்து கொண்டு அப்படி ஏமாற்றி புடுங்கி அவன் பேரில் பட்டா போட்டாலும் அந்த பட்டா செல்லாது.
இப்ப நம்ம வெள்ளைக்காரனை எப்படி கொண்டாடணும்? தெய்வமா அல்லவா கொண்டாடணும்? எல்லாரும் சுதந்திரம் தினம் காந்தியை கொண்டாட சொல்லிட்டு இருக்கான். எனவே இந்த பட்டா அப்படி பிடுங்கி வைத்திருக்க நிலங்களை எந்த சாதிக்காரன் வைத்திருந்தாலும் பட்டா போட்டு வைத்திருந்தாலும் அது செல்லாது என்று பட்டா எழுதியிருக்கான். எனவே இன்றைக்கும் இந்த நாட்டில் இந்த அரசியல் சட்டத்தில் வெள்ளைக்காரர்களுடைய சட்டம் செல்லுபடியாகும் என்றால் அவன் போட்ட அந்த பஞ்சநல சட்டங்களும் செல்லுபடியாகும். எனவே இந்த 12 லட்சம் ஏக்கர், இந்தியா முழுக்க 2.5 லட்சம் ஏக்கர், அப்படி எல்லா நிலங்களையும் பிடுங்கி இந்த மக்களுக்கு வழங்க வேண்டும். இது போக நான் முதல்ல சொன்ன மாதிரி கோயில் நிலங்கள், பெரிய பெரிய பண்ணையார்களுக்கு சொந்தமான நிலங்கள் அனைத்து. இந்த கூட்டம், இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக நடைபெறுகிறது என்றால், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான நீண்டகால கோரிக்கையான பஞ்சமி நிலங்களை மீட்டெடுத்து இந்த அரசாங்கம் இந்த மக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை, நீண்டகால கோரிக்கை என்று இந்த துண்டறிக்கையிலே அச்சடிக்கப்பட்டிருக்கிறது. ரெட்சாருடைய கோரிக்கை அல்ல இது. இந்த நாட்டை ஆண்ட வெள்ளைக்காரர்களுடைய கருணையால் வெள்ளைக்கார துறைமார்கள் இந்த மக்களை பற்றிய ஒரு புரிதலிலிருந்து இந்த சமூகத்தில் பல வஞ்சிக்கப்பட்ட மக்களாக இந்த மக்கள் இருக்கிறார்கள். பல ஆயிரம் கோடிக்கணக்கான நிலங்களை இங்க உள்ள பெரிய பெரிய சாதிக்காரர்கள் வைத்துக் கொள்கிறார்கள். பெரிய பெரிய கோயில்களுக்கு, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு, காமாட்சி அம்மன் கோயிலுக்கு, சிதம்பரம் கோயிலுக்கு என்று 5000 ஏக்கர் என்றும் 10,000 ஏக்கர் என்றும் லட்சக்கணக்கான ஏக்கர்களை சாமியின் பெயரால் இந்த பெரிய சாதிக்காரர்கள் பிடித்து வைத்துக் கொண்டு அந்த கோயில் நிலங்களை குத்தகை எடுத்துக்கொண்டு அவர்கள் சுகபோகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய பெரிய பண்ணை முதலாளிகளுக்கு தஞ்சாவூர் போன்ற பகுதிகளில் வாண்டையார், மூப்பனார் போன்ற உயர் சாதிக்காரர்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கான ஏக்கர்களை வைத்துக் கொண்டு சுகபோகமாக சாரட்டு வண்டியிலும் குதிரை வண்டியிலும் போய் கொண்டிருக்கிறான். இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் ஏழைகளாக, கூலிகளாக, வெறும் வஞ்சிக்கப்பட்ட மக்களாக, வெறும் கூழும் கஞ்சியும் குடித்துக் கொண்டு வயக்காட்டில் இருக்கக்கூடிய நண்டும் நத்தையும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று வெள்ளைக்காரன் இந்த மக்களை பார்த்து இரக்க குணத்தோடு அன்றைய மதிப்பில் தமிழ்நாட்டில் மட்டும் 12 லட்சம் ஏக்கரை இந்த நாட்டை விட்டு நான் வெளியேறுகிறேன். ஆனால் இந்த சமூகத்தில் இங்கே உள்ள ஆதிக்க சாதிக்காரர்கள், பார்ப்பனர்கள், கவுண்டர்கள், தேவர்மார்கள் என்று, பிள்ளைமார்கள் என்றும், முதலியார் என்றும் எத்தனையோ பெரிய பெரிய சாதிக்காரனுக்கெல்லாம் பல ஆயிரம் ஏக்கர் நிலம் சொந்தமாக இருக்கிறது. இங்க உள்ள பள்ளர்களுக்கும் பறையர்களுக்கும் எந்த நிலமும் மற்றவர்களாக இருக்கிறார்கள் என்று வெள்ளைக்காரன் கருணை உள்ளத்தோடு தமிழ்நாட்டில் மட்டும் 12 லட்சம் ஏக்கரை இந்த மக்களுக்கு எழுதி கொடுத்துட்டு போனான். அவன் இந்த மக்களுக்கு மட்டுமல்ல, இதற்கு முன்னால் இருந்த பெரிய பெரிய சாதிக்காரனும் வெள்ளைக்காரனிடம் கூலி வாங்கி.